வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு டிசம்பர் டென் மிஸ்ஸஸ் சரஸ்வதி மணியம் மேம்க்கு வந்து அஹ், பிறந்த நாள், ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை மலேசியாவில் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களோட சன் மிஸ்டர் சாந்தகுமார் சார், அவங்களோட மருமகள் மிஸ்ஸஸ் பவித்ரா மேம், பேத்தி ஓவிஷா, அவங்களோட டாட்டர் தேவ் தேவி பிரிஜா. Happy birthday ma'am. நீங்கள் எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும். கடவுள் உங்களுக்கு இன்னைக்கு கொடுத்த இத்தனை ஆசீர்வாதங்கள் ஆஹ் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களால் இன்னைக்கு இத்தனை பேர் சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம காலையில் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். இட்லி, சாம்பார், சட்னி, அப்புறம் வடை, அப்புறம் கேசரி வச்சு கொடுத்துட்ருக்கோம். Wish you many more happy returns of the day ma'am. நீங்கள் எப்போதுமே ஹாப்பியாக இருக்கணும். இங்கே வந்து நம்ம நூற்றி எண்பது சாப்பாடு இந்த இடத்துக்கு மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்படி இருந்து ரெண்டு சாப்பாடு மூணு சாப்பாடுக்கு சண்டை போடுவாங்க. ஓகேம்மா, ஓகேம்மா, போய் சாப்பிடு. மிஸ்ஸஸ் சரஸ்வதி மணியம் மேம் அவங்களோட பிறந்த நாளை மலேசியாவில் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஃபிஃப்டி சிக்ஸ் பர்த்டே கொண்டாடிட்டு இருக்காங்க. மிஸ்ஸஸ் சரஸ்வதி மணியன் மேம் பிறந்தநாள் சார்பாக இப்போ காலையில் டிஃபன் கொடுத்துட்ருக்கோம். புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் முன்னால் இப்போ கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். Missus Saraswathi Maniyan ma'am fifty six birthday மலேசியாவில் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்கள விஷ் பண்ணுறது குட்டி ஏஞ்சல் ஓவிஷா. இப்போ டூ மந்த்ஸ் ஆச்சு அவங்க பிறந்து. அவங்க விஷ் பண்ணுறாங்க. அவங்களோட பையன் மிஸ்டர் சாந்தகுமார் சார், அவங்களோட மருமகள் மிஸ்ஸஸ் பவித்ரா மேம், அவங்களோட டாட்டர் தேவ பிரிஜா மேம் விஷ் பண்ணுறாங்க. Thank you so much ma'am. இந்த கோயில் முன்னால் அந்த தாத்தாலாம் தர்மம் எடுக்கிறாங்க. உண்மையிலே பாவமாக இருக்கு இவங்களாம் பார்க்கும்போது. நம்ம இப்போ புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் முன்னால் கொடுத்துட்ருக்கோம். இவங்க எல்லாமே இங்கே தர்மம் எடுக்கிறாங்க. Missus Saraswathi Maniyan ma'am fifty six birthday கொண்டாடிட்டு இருக்காங்க மலேசியா. அவங்கள அவங்களோட அவங்கள விஷ் பண்ணுறது ஓவிஷா குட்டி, பிறந்து டூ மந்த்ஸ் தான் ஆச்சு. ஆஹ் அவங்க விஷ் பண்ணுறாங்க. அவங்களோட சன் மிஸ்டர் சாந்தகுமார் சார், அவங்களோட ஆஹ் மருமகள் மிஸ்ஸஸ் பவித்ரா மேம், அவங்களோட டாட்டர் தேவபிரிஜா மேம், இவங்களாம் விஷ் பண்ணுறாங்க. Thank you so much ma'am. உங்களால் எத்தனை ஹாப்பி பர்த்டே மேம். நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். இவங்க குப்பை பிரேக்கு வியாபாரம் பண்ணுறாங்க. இந்த இடத்துல தான் தங்கியிருக்காங்க. சரி, வரட்டுங்களா? நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கும் சொல்ல.
சரி அம்மா, இன்னைக்கு வந்து மலேசியாவில் மிஸ்ஸஸ் சரஸ்வதி ம மணியன் மேம்க்கு வந்து பிறந்த நாள், ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க.
சரி
அதனால தான் இன்னைக்கு நம்ம அவங்க சார்பாக சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. சோத்திரமாதாவரே ஓடு வளரணும்மா.
அம்மா அவங்களோட வாழ்த்துக்களை சொல்கிறாங்க.
வாழ்த்துக்கள். காந்தாரி கருப்பு விநாயகரே, நாயகனே, கன்னியம்மா, ராமாயி, லட்சுமாயி, பாக்கி பஞ்சம்மா, காமாட்சி விநாயகரே, ஆதிமாரி தஞ்சாவூர் மாரிக்கண்ணு வேளாங்கண்ணி மாதா வளையம்மா தாயே வனாந்தராயி முருகா தரவத உத்தரகாளி கரகாளி பாஞ்சாலி பேச்சாயி கலியங்குடி மாசாணியம்மா சமயபுரத்தா மூணு மேடம் ஆஞ்சநேயர் அப்பா கட்டுல காளியம்மா முத்தாங்களி தாயே வீரமா வீரமணி வீரமணி கண்டனே ஓம் பராசக்தி அன்னபூரணி சமயபுரத்தம்மா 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 நீடோடி வாழணும் சாஸ்திரம்.
நன்றிம்மா, நன்றி. நன்றிம்மா, உங்களோட ஆசீர்வாதம். ஐயோ அம்மா அம்மா வேணாம் வேணாம் வேணாம். உங்களோட ஆசீர்வாதத்தை அந்த அம்மா கொடுத்தா போதும்.
ம், சரிங்க.
ஆ சரி, ரெண்டு பேரும் இருங்க, சரிங்களா? பாய் பாய். நம்ம துப்புரவு பணியாளர் அண்ணாக்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? ஆ
வாடா வாங்கடா.
மிஸ்ஸஸ் சரஸ்வதி மணியன் மேம் வந்து அவங்களோட பிறந்த நாளை மலேசியாவில் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம பெரிய கோவில் முன்னால் இப்போ கொடுத்துட்ருக்கோம்.
குடுமாட்டா.
ஹாப்பி பர்த்டே மேம், நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். இவங்க எல்லாமே வந்துட்டு யாருக்குமே நன்றிம்மா நன்றிம்மா. யாருக்குமே வீடு இல்லை. இந்த பெரிய கோவில் முன்னால் தான் அவங்க தங்கியிருக்கிறாங்க. நன்றிம்மா. நம்ம இப்போ சர்ச் முன்னால் இருக்கோம். December ten Missus Saraswathi Maniyan ma'am வந்து அவங்களோட பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்கிறாங்களா. ஃபிஃப்டி சிக்ஸ் பர்த்டே மலேசியாவில் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த சர்ச் முன்னால் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பேர் தர்மம் எடுக்கிறாங்க. சரஸ்வதி மணியன் மேம் விஷ் பண்ணுறது அவங்க சன் சாந்தகுமார், மருமகள் பவித்ரா, பேத்தி ஓவிஷா, மகள் தேவபிரிஜா. நம்ம ரெகுலராக பார்க்குற பாட்டி தான். அந்த பாட்டி பாவம். மிஸ்ஸஸ் சரஸ்வதி மணியன் மேம் வந்து மலேசியாவில் அவங்களோட பர்த்டே கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம ரெகுலராக பார்க்குற பாட்டி தான். அந்த பாட்டிக்கு வீடு எதுவும் இல்லை, பஸ் ஸ்டாப்பில் தான் தங்கியிருக்கிறாங்க. நம்ம இப்போ கூட அன்பில்ல சார்பாக கூட நம்ம ஹெல்ப் பண்ணோம்.
போட போறாங்க என்னத்தை வாரி கட்டிட்டு போனோம்.
எனத்தை வாரி கட்டிட்டு போக போகிறோம் அப்படிங்கிறீங்களா பாட்டி? ஆ எனத்தை வாரி கட்டிட்டு போக போகிறோம், ஒன்றுமே இல்லைங்கிறாங்க. சரி சாப்பிட்டு இருங்க, பாய். பாட்டி காதும் கேட்காது. இவர் இதே இடத்துல தான் உட்காந்துருப்பாரு. ஏன் உட்காந்துருப்பாருன்னு சொல்லிட்டு தெரியாது. ஒரு நாள் ஃபுல்லாகவே இங்கே தான் உட்காந்துருப்பாரு.
வாங்க வாங்க.
எப்படி இருக்கீங்க? ஹாய் சொல்லு தாத்தா. ஓகே தாத்தா, இன்னைக்கு டிசம்பர் பத்தாம் தேதி மிஸ்ஸஸ் சரஸ்வதி மணியம் மேம் மலேசியாவில் ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆ சரி
அவங்களோட சார்பாக தான் நம்ம சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி. மலேசியாவில் இருக்கும் மணியம்மாவா?
ஆ சரஸ்வதி மணியன் மேம்.
சரஸ்வதி மணியம்மா அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் கொடுத்து அனுப்பிய பொருள் எல்லாம் எனக்கு கிடைத்தது. கொண்டு வந்து கொடுத்த உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள்.
நன்றி தாத்தா. சரி வரட்டுமா?
ரைட்.
டிசம்பர் டென் இன்னைக்கு மிஸ்ஸஸ் சரஸ்வதி மணியன் மேம் வந்து ஐம்பத்தாறாவது பிறந்த நாளை மலேசியாவில் கொண்டாடிட்டு இருக்காங்க.
அவங்கள விஷ் பண்ணுறது வந்து மிஸ்டர் சாந்தகுமார் சார், அவங்களோட சன், அவங்களோட ம மகள் மிஸ்ஸஸ் பவித்ரா மேம், அவங்களோட பேத்தி ஓவிஷா குட்டி, அவங்களோட டாட்டர் வந்து தேவ பிரிஜா. Thank you so much ma'am. உங்களால் தான் இத்தனை பேர் சாப்பிட்றாங்க. இன்னைக்கு காலை நம்ம டிஃபன் கொடுத்துட்ருக்கோம். பொங்கல், இட்லி, அப்புறம் வந்துட்டு ஊத்தாப்பம் வச்சிட்ருக்கோம், கொடுத்துட்ருக்கோம். நல்லா இருக்கீங்களா ஐயா? நல்லா. Thank you so much ma'am. இதெல்லாம் உங்களால் தான். மலேசியாவில்
செருப்புங்களா?
நன்றிம்மா, நன்றிம்மா. மலேசியாவில் மலேசியாவில் மிஸ்ஸஸ் சரஸ்வதி மணியன் மேம் வந்து அவங்களோட பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் உண்மையிலே பாவங்க. அறுபது டென்ட் போட்டு தங்கியிருக்கிறாங்க. இங்கே ஒரு இரநூறு குடும்பம் கிட்ட இருக்குது. அவங்கவுங்க ஒவ்வொரு தொழில் பண்ணுறாங்க. ஊசிமணி பாசிமணி இது பண்ணுறது. அப்புறம்
எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து எங்கள் எங்கள் வயிற்றுக்கு ஆதரிச்சவங்களுக்கு ரொம்ப நன்றி.
அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்மா. ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாள் மலேசியாவில் கொண்டாடிட்டு இருக்காங்க.
அந்த பிறந்த ஆ வாழ்த்துக்கள்மா.
நன்றிங்கம்மா.
நல்லா இருப்பாங்க.
சரிம்மா, நான் கிளம்பட்டுமா?
ஆ நன்றி.
சாயங்காலம் வரேன். ஆ, பாய்.